ஏப்ரல்லையே நம்ம வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃபை கொண்டு வரப்போறோம் அப்படின்னாரு. அது ஒரு மிரட்டலான ஒரு தோணி தான். அதுல முதல்ல வந்து பிரிக்ஸ் நாடுகளுக்கு நார்மலா போடக்கூடிய வரியை விட ஒரு 10% எக்ஸ்ட்ரா போடுவோம்னு சொன்னாரு. அப்ப இந்தியாவுக்கு முதல்ல 25 போட்டாரு. பிரிக்ஸ் இருக்கிறதுனால ஒரு 10% சேர்த்துனா அது ஒரு 35ஆ மாறும். திடீர்னு நேற்று நைட் 50% ஆக்கிட்டார். இந்தியாவிலேயே ஆசியாவிலேயே அதிகமான வரி இந்தியாவுக்கு தான். குரூட் ஆயில மலிவு விலையில இறக்குமதி செய்யறதுனால இந்தியர்களுக்கு எந்த லாபம் இல்லை. நமக்கு பெட்ரோல் விலை குறையல, டீசல் விலை குறையல. இங்க ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் இதை சுத்திகரிப்பு பண்ணி அவன் வந்து ஐரோப்பாவுக்கு வித்துக்கிட்டு இருக்கான். ரஷ்யாவுக்காக நம்ம மேல வரி போடுறாங்க அப்படிங்கிற, ரஷ்யால இருந்து எண்ணெய் இறக்குமதி வரி போடுறாங்க, அதுவே ஒரு பெரிய பொய். ரஷ்யால இருந்து நம்மளை எண்ணெய் இறக்குமதி பண்ண சொன்னதே அமெரிக்கா தான். அது அமெரிக்காவினுடைய இந்தியாவுக்கான தூதரே 2024 கான்பரன்ஸ்ல வெளிப்படையா சொல்லியிருக்காரு. 2022-23லயே அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளிப்படையா சொல்லிச்சு, இந்தியா ரஷ்யாவினுடைய ஆயில வாங்கி சுத்திகரிப்பு செஞ்சு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறதுனாலதான் உலக லெவல்ல பெட்ரோலியம் பொருட்களுடைய விலை அதிகமாகாம மார்க்கெட் வந்து சமநிலையா இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தான் சொல்லிச்சு. அமெரிக்கா சொன்னதுனாலதான் இந்தியா செஞ்சுச்சு. உண்மையிலேயே இந்தியன் எக்கானமில பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய சர்வீஸ் செக்டார் மொத்தமும் நம்ம அமெரிக்காவை நம்பி இருக்கோம், வெஸ்டர்ன் நம்பி இருக்கோம். அது எல்லாமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இவன் டெட் எக்கானமி அப்படிங்கிறது எக்கானமி மட்டும் கிடையாது, இந்தியா is dead அவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டிப்ளமசியாவே இனிமேல் இந்தியா தேவையில்லை, இந்தியா ஒரு சந்தை, நான் உற்பத்தி பண்ண விவசாய பொருளை கொண்டு வந்து கொட்டுறக்கான சந்தையா மட்டும் வச்சுக்க போறேன். பாகிஸ்தான் தான் எனக்கு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு முக்கியத்துவமாக மாறிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா கடந்த வாரம் வந்து ட்ரம்ப் பேசுறாரு, நான் பாகிஸ்தானுக்கு எண்ணெய் உற்பத்தி கொடுப்பேன், அவங்க எண்ணெயை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, அதாவது பெட்ரோலியம் பொருட்களை இந்தியா அவங்கள்ட்ட வாங்க வேண்டிய நிலைமைக்கு வரும்னு சொல்றாரு. வெளியுறவுத்துறை அமைச்சகம் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. பரவாயில்ல, இந்தியாவோட வெளியுறவுத்துறை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாங்க. ஏன்னா எல்லா டேமேஜுக்கும் தான் காரணம். நீங்க ஸ்ரீலங்காவோட சண்டை, மாலத்தீவோட முரண்பாடு, பங்களாதேஷோட முரண்பாடு, பாகிஸ்தானோட ஏற்கனவே காலங்காலமான முரண்பாடு, சைனாவுக்கு நமக்கு முரண்பாடு, இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எந்த நாடுமே இந்தியாவுக்கு நட்பு நாடு கிடையாது. அது ரொம்ப டேஞ்சரஸ் ஃபாரின் பாலிசி. பாலஸ்தீனத்துக்கு கூட நிக்கிறீங்க, சிரியாக்குள்ள போய் தாக்குதல் நடத்துறீங்க, இதெல்லாம் மனித அழிவுகள் ஏற்படுத்தலையா? பாலஸ்தீன்ல 18,000 குழந்தைகள் செத்தது உங்களுக்கு பொறுப்பாடு இல்லையா? சோ அப்ப இதெல்லாம் ஒரு விதமான ஒரு நீலி கண்ணீர் தான். அதாவது சும்மா போய் இந்த அமெரிக்காவினுடைய அழுகையெல்லாம். சோ உக்ரைன் மக்கள் மீதெல்லாம் அமெரிக்காவுக்கு எந்த மக்களின் மீதும் அமெரிக்காவுக்கு ஒரு காலமும் ஒரு கரிசனை இருக்காது. உக்ரைன் யுத்தமோ உக்ரைன் மக்கள் மீதோ எந்த கரிசனையும் இந்த அமெரிக்காவுக்கு கிடையாது.
சார், இப்போ அடுத்தபடியா இப்போ இந்த ட்ரேட் வார், இந்த ரெசிப்ரோக்கல் டேரிஃப்ங்கிற அந்த கான்செப்டை டொனால்டு ட்ரம்ப் சில மாதங்களுக்கு முன்னதாக இன்ட்ரோடியூஸ் செய்து பல இந்த ட்ரேட் மூலியமாக பல வார்களை வந்து தொடுத்திருந்தாரு. இதை தொடர்ந்து 25% வரியை இந்தியா மீது சுமத்திருந்தார். பிறகு ஒரு நாள் கெடு கொடுத்தார். மீண்டும் மேலும் 25% உயர்த்தி 50% உயர்த்தப்பட்டிருக்கிறது.
டிப்ளமேட்டிக்ஸ் எவ்வளவோ வெளியுறவு கொள்கை வந்து நம்ம பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டோம். இது வந்து அடாவடித்தனமானது. உங்களுடைய நிபந்தனைகள் முற்றிலும் நியாயத்தன்மையற்றது என்பன போன்ற பல கருத்துக்கள் செய்தி தொடர்பாளர்களால் கூறப்பட்டது. அறிக்கைகள் கூட வெளிவந்தது. பிரதமர் மோடி அவர்களும் இன்றைய காலையிலே மறைமுகமாக சில கருத்துக்களை வந்து பிரதமர், அதாவது ஜனாதிபதி ட்ரம்புக்கு ஒரு பதில் கொடுத்திருந்தார். மேலும் பல அப்டேட்ஸ் இப்போ வந்துகிட்டே இருக்கு. விளாடிமிர் புதின் அவர்கள் இந்த மாதத்தினுடைய இறுதியில் இந்தியாவுக்கு வர இருப்பதாகவும், அதைத் தொடர்ந்து நம்முடைய பிரதமர் சீனாவுக்கு செல்ல இருப்பதாகவும் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துட்டு இருக்கு. இப்ப என்ன நிலையில இருக்கு? இந்தியா எதை நோக்கி செல்லும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
இப்ப ரெசிப்ரோக்கல் டாரிஃப் அவர் ஏப்ரல் மாசமே பேசினாரு. ஏப்ரல்லையே நம்ம வந்து ரெசிப்ரோக்கல் டாரிஃப் கொண்டு வரப்போம் அப்படின்னாரு. அது ஒரு மிரட்டலான ஒரு தோணி தான். அதுல முதல்ல வந்து பிரிக்ஸ் நாடுகளுக்கு நார்மலா போடக்கூடிய வரியை விட ஒரு 10% எக்ஸ்ட்ரா போடுவோம்னு சொன்னாரு. அப்ப இந்தியாவுக்கு முதல்ல 25 போட்டாரு. பிரிக்ஸ் இருக்கிறதுனால ஒரு 10% சேர்த்துனா அது ஒரு 35 மாறும். திடீர்னு நேற்று நைட் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவங்களுக்கு நேற்று பகல்ல 50% ஆக்கிட்டார். இந்தியாவிலேயே ஆசியாவிலேயே அதிகமான வரி இந்தியாவுக்கு தான், சைனாவுக்கு கூட கிடையாது. சைனாவுக்கே 30% தான். இப்ப ஆசியாவிலேயே அதிக வரி இந்தியாவுக்கு தான் போட்டிருக்காங்க, 30% வரி போட்டிருக்காங்க. இப்ப இந்த வரி ஏன் போடுறாங்க அப்படின்னா ஒரே ஒரு கேட்டகரி என்ன சொல்றாங்க, நீங்க வந்து ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில வாங்குறீங்க. இப்ப இந்தியா வந்து 2022க்கு பிறகு ரஷ்யா கிட்ட இருந்து தான் அதிகமா ஆயில் வாங்குறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 2% தான் வாங்குவாங்க. இப்ப 36, 30, 40% வரைக்கும் குரூட் ஆயில வாங்கி இந்தியாவுல சுத்திகரிப்பு செஞ்சு அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி பெரிய லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. இப்ப இந்த நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு இந்தியரா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த குரூட் ஆயில மலிவு விலையில இறக்குமதி செய்யறதுனால இந்தியர்களுக்கு எந்த லாபம் இல்லை. நமக்கு பெட்ரோல் விலை குறையல, டீசல் விலை குறையல. இவங்க இங்க வாங்கி ரிலையன்ஸ் மாதிரியான, ஆமா, இங்க ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் இதை சுத்திகரிப்பு பண்ணி அவன் வந்து ஐரோப்பாவுக்கு வித்துக்கிட்டு இருக்கான்.
அதே ரூ. 100 தான் வாங்குறான்.
ஸோ ஐரோப்பா நாடுகளும் அமெரிக்கா நாடுகளும் அவங்க சாங்ஷன்ஸ் பண்ணிட்டு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸுக்கு இந்தியா மூலியமா அவங்க பெனிஃபிட் அடைஞ்சிட்டு தான் இருக்காங்க, வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ஓகே.
இது ஒரு யதார்த்தமான உண்மை. ரெண்டாவது, இப்ப அவங்க வச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நீ ரஷ்யா கிட்ட இருந்து வாங்காத, நீ வாங்கினா உன் மேல வரி போடுவேன். இதுதான் வந்து ஒரு பொலிட்டிக்கல் டயலாகாவே இன்னைக்கு காலையில வரைக்கும் இருந்துச்சு. இன்னைக்கு காலையில மோடி திடீர்னு ஓப்பனா ஒரு உண்மையை சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு அப்படின்னா, என்ன வந்து சோயா பீன்ஸ், அது மட்டும் இல்லாம விவசாய பொருட்கள் இதெல்லாம் இறக்குமதி பண்ண சொல்லி அமெரிக்கா வந்து அழுத்தம் கொடுத்தாங்க, நான் முடியாதுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. இதுவே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆமா, ஒரு 15-20 நாள் நினைக்கிறேன், ஒரு மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
பால் பொருட்கள்.
ஒரு மாசத்துக்கு முன்னாடி அமெரிக்கால இருந்து சோயா பீன்ஸை நம்ம வந்து இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவினுடைய முன்னாள் நம்ம திட்ட கமிஷன் சொல்லுவோம், இப்ப நிதி ஆயோக் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க, ஒரு கடிதத்தை வெளியிடுறாங்க, அறிவிப்பு வெளியிடுறாங்க. இந்த அறிவிப்புக்கு யார் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, RSS விவசாய சங்கமே எதிர்ப்பு தெரிவிக்குது. அப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள ஒரு பஞ்சாயத்து.
ஓஹோ! ஓ!
உடனே அந்த டாக்குமெண்ட்டை வந்து கேன்சல் பண்ணாங்களா, ஒளிச்சு வச்சாங்களா, கிழிச்சு போட்டாங்களா, என்ன பண்ணாங்கன்னே தெரியல. சோயா பீன்ஸ் இறக்குமதி அமெரிக்கால இருந்து பண்றது குறித்து எதுவும் பேச்சுமே இல்லை, அப்படின்னு நிறுத்திட்டாங்க. இப்ப நாம கவனிக்கணும் என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்காக நம்ம மேல வரி போடுறாங்க அப்படிங்கிற, ரஷ்யால இருந்து எண்ணெய் இறக்குமதி வரி போடுறாங்க, அதுவே ஒரு பெரிய பொய். ரஷ்யால இருந்து நம்மளை எண்ணெய் இறக்குமதி பண்ண சொன்னதே அமெரிக்கா தான். அது அமெரிக்காவினுடைய இந்தியாவுக்கான தூதரே 2024 கான்பரன்ஸ்ல வெளிப்படையா சொல்லியிருக்காரு. 2022-23லயே அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளிப்படையா சொல்லிச்சு, இந்தியா ரஷ்யாவினுடைய ஆயில வாங்கி சுத்திகரிப்பு செஞ்சு ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்கிறதுனாலதான் உலக லெவல்ல பெட்ரோலியம் பொருட்களுடைய விலை அதிகமாகாம மார்க்கெட் வந்து சமநிலையா இருக்கு அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தான் சொல்லிச்சு. அமெரிக்கா சொன்னதுனாலதான் இந்தியா செஞ்சுச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அவன் மிரட்டுறான். இன்னைக்கு அவன் மிரட்டுறதுக்கான உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அதிகமா கவனிக்காத விஷயம் என்ன அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவன் டெக்னாலஜி இம்போர்ட் பண்றான், அவன் வந்து எக்கச்சக்கமான ரோபோட்டிக்ஸ் போறான், ஏஐ போறான், சாஃப்ட்வேர் போறான்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். உலகத்திலேயே விவசாய பொருட்களை அதிகமாக உற்பத்தி செய்யக்கூடிய நாடு வந்து அமெரிக்கா தான். 1% தான் விவசாயிகள், நம்ம ஊர்ல 60%. 1% விவசாயிகள் இருக்காங்க. ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலம் இருக்கும், பல்லாயிரம் ஏக்கரா நிலம் இருக்கும். 10 பேர் 20 பேர் தான் வேலை செய்வான், மிஷினரி வச்சு அறுவடை பண்ணிடுவான். சோயா பீன்ஸு, டைரி ப்ராடக்ட்ஸு, முக்கியமா மக்காச்சோளம், இது இல்லாம சில பியர்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த நாட்டுல அதிகமா விளையுது. Japan, China, Mexico, South America, South Korea, இந்த நாடுகளுக்கு எல்லாத்துக்கும் இவங்க தான் ஏற்றுமதி பண்றாங்க. குறிப்பா நம்ம வாயிலேயே நமக்கு தெரியாத நாடுகள், அதாவது அமெரிக்காவுக்குள்ள இருக்கக்கூடிய தெரியாத மாகாணங்கள், நம்ம பேரே கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். நம்ம எப்ப பாரு வாஷிங்டன், நியூயார்க் தான் கேள்விப்பட்டிருக்கோம்ல.
ம்ஹ்ம். ஆமா, ஆமா, ஆமா.
கேன்சஸ்ல ஒரு மாகாணம் இருக்கு. கேன்சஸ், அயோவா, நெப்ரஸ்கா, டெக்சாஸ் நம்மளுக்கு தெரியும். இலனாயின்னு ஒரு மாகாணம் இருக்கு. சவுத் டக்கோட்டா, நார்த் டக்கோட்டா, மனிசோட்டா, இது எல்லாமே நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய தமிழ்நாடு, ஆந்திரா மாதிரி மாநிலம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாமே அமெரிக்காவினுடைய ஒரு மாநிலங்கள், அங்க மாகாணம்னு சொல்லுவாங்க.
ஆமா.
இது எல்லாமே விவசாயத்துக்கு பேர் போன மாகாணங்கள். இதுல கலிபோர்னியாவும் ரொம்ப முக்கியம். கலிபோர்னியா துறைமுகத்திலிருந்து தான் கப்பல் கப்பலாக மக்காச்சோளமும் சோயா பீன்ஸும் சைனாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மெக்சிகோ ஒரு மிக முக்கியமான ஒரு பார்ட்னர்ஸ். இந்த எல்லா மாகாணத்துல இருந்தும் இப்ப என்ன பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னா, இவங்களோட உற்பத்தியான பொருட்களை இவங்களே தீ வச்சு அழிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா சந்தையில இது விற்க முடியல. இதுக்கு ரெண்டு காரணங்கள். இன்டர்னலா ட்ரம்ப்புடைய இமிகிரேஷன் பாலிசி இருக்கு பாத்தீங்களா, இமிகிரேஷன் பாலிசியினுடைய எஃபெக்ட்னால லேபர் ஷார்டேஜ் அவங்களுக்கு ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பல நாடுகள், சைனா மாதிரியான நாடுகள் சோயாபீன்ஸை வாங்குறதை நிறுத்திட்டான், விவசாய பொருட்களை ஓட்ட நான் வாங்க மாட்டேன்னே சொல்லிட்டான். இன்னும் சொல்ல போனீங்கன்னா ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்ப கேன்சஸ் மாதிரியான மாநிலத்துல 12% சரிஞ்சிருக்கு.
என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மில்லட்ஸை வந்து டன் கணக்குல வந்து உற்பத்தி பண்ணுவாங்க. அதாவது வீட்டு சரி, கேன்சஸ்ல வந்து வீட்டு, கேன்சஸ் மாகாணத்தை என்ன சொல்லுவாங்கன்னா வீட் பேஸ்கெட் ஆஃப் அமெரிக்கான்னு சொல்லுவாங்க. அவ்வளவு வீட் அங்க ப்ரொடியூஸ் ஆகும். அங்க அது பிலிப்பைன்ஸ், இத்தாலி, சவுத் கொரியா இந்த நாடுகளுக்கெல்லாம் மில்லியன் கணக்கான டன்ஸ் வந்து ஏற்றுமதி பண்ணுவாங்க. இப்ப போயிருச்சு. 42% அவங்களே அழிச்சிருக்கிறாங்க. இதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஐவோவா மாகாணத்துல 31% அங்க இருக்கக்கூடிய முக்கியமான பயிர்களை வந்து அழிச்சிருக்காங்க. அதாவது கார்ன்ஸ், மக்காச்சோளத்தை அழிச்சிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு இப்ப நெப்ரஸ்கால பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 29% முழுக்க முழுக்க ஆசியாவுக்கு போகணும். ஜப்பான், சவுத் கொரியா, சைனாவுக்கு வரக்கூடிய பொருட்கள், அங்க ஹார்வெஸ்ட் ஆன பொருட்களை அவங்க வந்து அதனுடைய மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டிருக்கு, உற்பத்தியே சரிஞ்சு நின்றுச்சு. அதுவும் இல்லாம டெக்சாஸ்ல 47% அங்க அதை வந்து அங்க பாத்தீங்கன்னா அதிகமா கிரைன்ஸ் அதிகமா விளையும். அங்கேயும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு. கிட்டத்தட்ட 15 மில்லியன் டன் அங்க வந்து நேரடியா எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய மாநிலம் பாதிக்கப்பட்டிருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு மாநிலமும் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய விவசாய மாநிலங்கள் உற்பத்தியில் மிக மோசமாக சரிஞ்சிருக்கிறாங்க. உற்பத்தி பண்ணி வச்சு கப்பல் கப்பலா கண்டெய்னர்ல இருக்கக்கூடிய சோயாபீன்ஸை எங்க கொண்டு கொட்டுறதுன்னு தெரியல. அதனால அவன் என்ன பண்றான்னா, கடந்த 2-3 மாசமாக கடுமையான அழுத்தம் கொடுக்குறான். சைனா வாங்க மாட்டேங்கிறான், ஜப்பான் வாங்க மாட்டேங்கிறான், சவுத் கொரியா வாங்க மாட்டேங்கிறான். நீ என்கிட்ட சோயாபீன்ஸை வாங்கிக்க, வாங்கி நீ சோயா எண்ணெய் எடுத்துட்டு அந்த சோயாபீன்ஸினுடைய தவிட வந்து நீ வந்து சைனாவுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய பன்னி பண்ணைகளுக்கு ஏற்றுமதி பண்ணிக்கங்க அப்படிங்கிற மாதிரியான டீல் எல்லாம் போட்டாங்க இவங்க. அதுக்கு பிறகு என்ன நினைச்சாங்களோ தெரியல, டக்குன்னு மோடி பின்வாங்கிட்டாரு. இல்ல இல்ல இது ஒரு பெரிய ஆபத்தா போய் முடிஞ்சிரும்னு சொல்லி பின்வாங்கிட்டாரு. ஏன்னா மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம் பாஜகவினுடைய ஸ்ட்ராங் ஹோல்டான மாநிலங்கள். கடந்த 20 வருஷமாக பாஜகவுக்கு செல்வாக்குள்ள மாநிலங்கள் எல்லாமே சோயாபீன்ஸ் உற்பத்தியாளர்கள்.
ஓ!
சோயாபீன்ஸ் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா, மக்காச்சோளம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா வட இந்தியா நம் கையை விட்டு போயிடும் அப்படின்னு மோடிக்கு பயம் வந்துருச்சு.
ஓ!
இன்னைக்கு காலைல ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு, என்ன மிரட்டுறாங்க,
புரட்சி வெடிச்சிரும். நமக்கு எதிரான ஒரு மனநிலை வந்துரும்ன்ட்டு.
வந்துரும். இன்னைக்கு காலைல வந்து பயங்கர தீர தீரமான ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. நான் வந்து அவங்க வந்து பருத்தி இறக்குமதி பண்ண சொன்னாங்க, டெய்ரி ப்ராடக்ட் சொன்னாங்க, மக்காச்சோளம் சொன்னாங்க, நான் வந்து இறக்குமதி பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டேன். நான் விவசாயிகள் பக்கத்துல நிக்கிறேன். நல்ல விஷயம், அப்படி நில்லுங்க, நின்னாதான் வந்து தப்பிக்க முடியும், இல்லைன்னா உங்களை ஒட்டுமொத்தமா இல்லாம பண்ணிடுவாங்க வட இந்திய விவசாயிகள்.
இந்த இடத்துல தான் ஒரு கேள்வி இருக்கு. ராகுல் காந்தி இத தானே காயின் பண்ணி ஒரு கொஸ்டின எழுப்புறாரு Twitterல. இது வந்து நீங்க நெருக்கடியில வந்து நீங்க விழுந்துருவீங்களோன்னு ஒரு பயமா இருக்குன்னு சொல்லி இந்த கொஸ்டின ராகுல் காந்தி எழுப்புறார்ல.
இல்ல, ராகுல் காந்தி வெளிப்படையா, ராகுல் காந்தியினுடைய பயம் என்ன அப்படின்னா, ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி இருந்து சொல்றாரு, சிந்தூர் ஆபரேஷனுக்கு முன்னாடியே சொல்றாரு, சைனா ஒரு மோஸ்ட் பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க, சைனாவும் பாகிஸ்தானும் டிப்ளமசியாக ஒன்னா சேர்றது நமக்கு சிக்கல் அப்படிங்கறத திரும்ப திரும்ப அவர் சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது சேராம பாத்துக்கணும் அப்படிங்கிறது அவருடைய நோக்கமா இருக்கு. ஆனா இப்ப அப்படி கிடையாது. இப்ப என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இந்தியன் எக்கானமி is dead எக்கானமின்னு ட்ரம்ப் சொல்றாரு. ஏன் சொல்றாரு அப்படின்னா, உண்மையிலேயே இந்தியன் எக்கானமில பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. நம்மளுடைய சர்வீஸ் செக்டார் மொத்தமும் நம்ம அமெரிக்காவை நம்பி இருக்கோம், வெஸ்டர்ன் நம்பி இருக்கோம், அது எல்லாமே பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. இவன் டெட் எக்கானமி அப்படிங்கிறது எக்கானமி மட்டும் கிடையாது, இந்தியா is dead அவங்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டிப்ளமசியாவே இனிமேல் இந்தியா தேவையில்லை, இந்தியா ஒரு சந்தை, நான் உற்பத்தி பண்ண விவசாய பொருளை கொண்டு வந்து கொட்டுறக்கான சந்தையா மட்டும் வச்சுக்க போறேன். பாகிஸ்தான் தான் எனக்கு ஸ்ட்ராட்டஜிக்கான ஒரு முக்கியத்துவமாக மாறிடுச்சு. அதனாலதான் பாத்தீங்கன்னா கடந்த வாரம் வந்து ட்ரம்ப் பேசுறாரு, நான் பாகிஸ்தானுக்கு எண்ணெய் உற்பத்தி கொடுப்பேன், அவங்க எண்ணெயை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க, அதாவது பெட்ரோலியம் பொருட்களை இந்தியா அவங்கள்ட்ட வாங்க வேண்டிய நிலைமைக்கு வரும்னு சொல்றாரு. ஸோ ஸ்ட்ராட்டஜிக்கலாவே சைனா டிபெண்ட்ஸ் ஆன் பாகிஸ்தான். அவங்களுடைய ஒன் பெல்ட் ஒன் ரோடு திட்டம் அப்படிங்கிறது வந்து குறிப்பாக மிடில் ஈஸ்டினுடைய மொத்த மார்க்கெட்டையும் அப்சர்வ் பண்றதுக்காக ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய பல நாடுகள், கஜகஸ்தான் மாதிரியான பல நாடு, உஸ்பெகிஸ்தான், இந்த நாடுகளுக்கு வந்து நேரடியாக வணிகம் பண்றதுக்காக சைனா பாகிஸ்தானை டிபெண்ட் பண்ணி இருக்கு. ஸோ அப்போ அமெரிக்கா நம்மை வேண்டாம் என்று முடிவு பண்ணி விட்டது. நீ நான் வெறும் பொருளை விற்கிறதுக்கான சந்தையா மட்டும் எனக்கு இருந்தா போதும்னு முடிவு பண்ணிடுச்சு. ஸோ ராகுல் காந்தி வெளிப்படையாகவே இந்திய பொருளாதாரத்தில் பல மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு, அடிப்படையில மிக மோசமான பல மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்றாரு. அது 100க்கு 100% மேக் இன் இந்தியா திட்டம் 200% ஃபெயிலியர். ரகுராம் ராஜன் ஓடியே போயிட்டாரு இந்தியா விட்டு. எப்பா இவனுக்கு தப்பா இருக்கானுங்க, இவனுக்கு மேக் இன் இந்தியா திட்டமே கிடையாது, வெறும் அசம்பிள் இந்தியா திட்டம் தான், அசம்பிள் தான் பண்ணிட்டு இருக்கானுங்க, இது எல்லாமே வேஸ்ட் அப்படின்னு சொல்லி அவர் ஓடியே போயிட்டாரு. அது ஸோ இப்போ ஒரு வகையில பொருளாதாரத்து ரீதியாக இந்தியா பலவீனப்பட்டிருக்கு, ஸ்ட்ராட்டஜிக்கலாவே இந்தியா பலவீனப்பட்டிருக்கு. ஸோ அப்ப ரஷ்யா கிட்ட இருந்து நீ பொருளை வாங்காத, பொருளை வாங்காதன்னு ஆயில வாங்காதன்னு மிரட்டுறாங்க. யாரு? அமெரிக்கா சொல்லுது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளியுறவுத்துறை அமைச்சகம் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு, பரவாயில்ல, இந்தியாவோட வெளியுறவுத்துறை டேமேஜ் கண்ட்ரோல் பண்றாங்க. ஏன்னா எல்லா டேமேஜுக்கும் தான் காரணம். இங்க ஸ்ரீலங்காவோட சண்டை, மாலத்தீவோட முரண்பாடு, பங்களாதேஷோட முரண்பாடு, பாகிஸ்தானோட ஏற்கனவே காலங்காலமான முரண்பாடு, சைனாவுக்கு நமக்கு முரண்பாடு, இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எந்த நாடுமே இந்தியாவுக்கு நட்பு நாடு கிடையாது. அது ரொம்ப டேஞ்சரஸ் ஃபாரின் பாலிசி அது. ஸோ இவங்களால மாலத்தீவை கூட கையில வச்சுக்க முடியல, அது ஒரு பெரிய அவமானமான விஷயம். ஸோ இப்ப இந்த விஷயத்துக்கு வரும். இப்ப என்ன நடக்குன்னா, நீங்க சைனா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணக்கூடாதுன்னு அமெரிக்கா சொல்லுது இல்லையா? ஆனா அமெரிக்கா பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் சைனா கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணதை நிறுத்தல. 14 சாங்ஷன்ஸ் போட்டிருக்கு. அடுத்து ஒரு முக்கியமான சாங்ஷன்ஸ் அமெரிக்கன் ரஷ்யன் சாங்ஷன் ஒன்று கொண்டு வர போறாங்க. அந்த பில்லை வந்து அமெரிக்கன் செனட்ல பாஸ் பண்ணிருக்காங்க. அது வந்துச்சு அப்படின்னா இந்தியாவுக்கு வந்து 500% வரி போடுவோம் அப்படின்லாம் மிரட்டுறாங்க. அதாவது நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து யாரு பொருள் வாங்கினாலும் வரி போடுவோம்னு மிரட்டுறாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்கா ரஷ்யா கிட்ட இருந்து பொருளை வாங்கிட்டு இருக்கு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூக்ளியர் பிளான்ட்ஸ், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரீஸ், அதாவது கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே இன்னைக்கு டுடே, இன்னைக்கு டேட் வரைக்கும் இறக்குமதியை ஸ்டாப் பண்ணவே இல்லை. கடந்த ஆண்டு மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட $5.2 பில்லியன் வந்து, அதாவது அதுக்கான மதிப்புகளை வந்து ரஷ்யா கிட்ட இருந்தா யூஎஸ் இறக்குமதி பண்ணியிருக்கான். இதே மாதிரி தான் யூரோப்பியன் யூனியனும், ஐரோப்பிய ஒன்றியம் நம்மளையே கண்டனம் பண்ணுச்சு போன வாரம், நீங்க வந்து ரஷ்யாட்ட இருந்து ஆயில வாங்கக்கூடாது அப்படின்னு. நீங்க ஏன் இன்னைக்கு வரைக்கும் லிக்விட் கேஸை வந்து ரஷ்யாட்ட இருந்து வாங்கிட்டு இருக்கீங்க? அவங்க இன்னைக்கு வரைக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணி இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த நாடுகள்லாம் அவங்க இம்போர்ட் பண்றதை நிறுத்தல. முக்கியமான நியூக்ளியர் எக்யூப்மெண்ட்ஸுக்கு தேவையானது, அது மட்டும் இல்லாம அந்த நாட்டினுடைய ராணுவத்துக்கு தேவையான சில முக்கியமான பொருட்கள், ஃபெர்டிலைசர் இண்டஸ்ட்ரி, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, ஐரோப்பிய ஒன்றியம் வந்து அவங்களுக்கு தேவையான கேஸ் தேவையானது, இது எல்லாத்தையும் அவங்க இறக்குமதி பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்மள ரஷ்யன் ஆயில வச்சு மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து ரஷ்யன் ஆயில வந்து காம்படிட்டிவ் பிரைஸுக்கு வாங்கினா அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இப்ப கூட அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யன் ஆயில வாங்கலாம், இப்ப இந்தியா போய் ரஷ்யன் ஆயில சர்வதேச சந்தை விலை என்னவோ அந்த விலைக்கு வாங்கிட்டா அமெரிக்கா அமைதியாயிரும். அமெரிக்கா இதை வச்சு ஏன் தொடர்ச்சியா மிரட்டிக்கிட்டே இருக்கு அப்படின்னா, இந்தியாவுக்கு சலுகையான விலையில வந்து ஆயில் கிடைக்குது, அவங்க வெளிநாடுகளை வித்து ப்ராஃபிட் பாக்குறாங்க, அது கூட அமெரிக்காவுக்கு பிரச்சனை இல்லை. நீ சந்தையை மட்டும் திறந்து விட்டுரு, நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, அது எனக்கு கவலையே கிடையாது. நீ வந்து உக்ரைன்ல யுத்தம் நடக்குது, ரஷ்யாவுக்கு இந்தியா பணம் கொடுக்குது, மக்கள் சாகுறாங்க அப்படின்னு இவ்வளவு பெருந்து அப்படியே உள்ள உருகிறாரே. பாலஸ்தீன்ல நடந்துகிட்டு இருக்குல்ல, எத்தனாயிரம் குழந்தைகள் செத்துட்டாங்க, 18,000 குழந்தைகள்ல ஒரு குழந்தை ரெண்டு குழந்தை.
ஆமா, ஆமா.
அப்ப நீங்க மட்டும் ஈரானுக்குள்ள போய் தாக்குதல் பண்ணுவீங்க, பாலஸ்தீனத்துக்கு பாலஸ்தீனுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு நீங்க கூட நிக்கிறீங்க, சிரியாக்குள்ள போய் தாக்குதல் நடத்துறீங்க, இதெல்லாம் மனித அழிவுகள் ஏற்படுத்தலையா? பாலஸ்தீன்ல 18,000 குழந்தைகள் செத்தது உங்களுக்கு பொறுப்பாடு இல்லையா? சோ அப்ப இதெல்லாம் ஒரு விதமான ஒரு நீலி கண்ணீர் தான், அதாவது சும்மா போய் இந்த அமெரிக்காவினுடைய அழுகையெல்லாம். சோ உக்ரைன் மக்கள் மீதெல்லாம் அமெரிக்காவுக்கு எந்த மக்களின் மீதும் அமெரிக்காவுக்கு ஒரு காலமும் ஒரு கரிசனை இருக்காது. உக்ரைன் யுத்தமோ உக்ரைன் மக்கள் மீதோ எந்த கரிசனையும் இந்த அமெரிக்காவுக்கு கிடையாது. அவங்க பாலஸ்தீன் கொலைக்கு ஒரு பார்ட்னர் தான்.
ஓகே.
ஆனா இந்தியாவை வெறும் சந்தையாக மாத்துவதற்கான வேலையை அவங்க செய்யறாங்க.
இறுதியான ஒரே ஒரு விவகாரம். Got your point. இறுதியான ஒரே ஒரு விவகாரம். இப்போ நம்முடைய பிரதமர் இந்த மாதத்தினுடைய இறுதியிலே சீனா பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். புதினும் இந்தியாவுக்கு வர இருக்கிறார் என்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இது ஏதேனும் ஒரு டர்னிங் பாயிண்டா இருக்குமா? இந்தியன் economy moving
இல்ல கண்டிப்பா இருக்கு ஏசியா.
towards என்ன பாலிசி எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க? நிறைவான கருத்து.
இல்ல இதுக்கு வாய்ப்பு ரொம்ப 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 இருக்கு. ஏன்னா நேத்துக்கு வந்து அஜித் தோவல் வந்து ரஷ்யா போயிருக்கிறார். அஜித் தோவல் ரொம்ப வேகமா ரஷ்யாவுக்கு போயிருக்கிறாரு. அவர் வந்து வெறும் டிஃபென்ஸ் கோஆர்டினேஷனோ ஸ்ட்ராட்டஜிக் கோஆர்டினேஷன் மட்டும் பேச போகல, எக்கனாமிக் கோஆர்டினேஷனும் பேச போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஜெய்சங்கர் இந்த வாரத்துல மேபி இன்னொரு 10 நாளுக்குள்ள அவரு ரஷ்யா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. டேட் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் ஆனா போறாருன்னு வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல இருந்து பேச்சுவார்த்தை எல்லாம் நடந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக மோடி ரஷ்யா சைனா போவாரு. இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு இருக்கு பாத்தீங்களா, Brazil, India, China, Russia, South Africa, இந்த கூட்டமைப்பு, இதுக்குள்ள பல நாடுகள் வந்துட்டாங்க. ஈரான்ல இருந்து இந்தோனேஷியா வரைக்கும் பல நாடுகள் இந்த கூட்டமைப்புக்குள்ள வந்துட்டாங்க. 30-40 நாடுகள் வந்துட்டாங்க. இந்தியாவினுடைய மேஜரான வேர்ல்டு ட்ரேடை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த ஆசிய நாடுகள் வந்துட்டாங்க. இந்த நாடுகள் எல்லாமே ஒன்றா நினைஞ்சு ஒரு பிரிக்ஸ் கரன்சியை உருவாக்கி இவங்களுடைய வர்த்தகத்தை இவங்களே செஞ்சுக்கிற மாதிரியான, அமெரிக்காவை விட்டுட்டு டாலரை விட்டுட்டு இவங்களே பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஏன் அப்படின்னா டாலர் மதிப்பு சரிந்து கொண்டுதான் இருக்கிறது.
ஓ!
சீனா தன்கிட்ட இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய டெப்ட் பாண்ட்ஸை மார்க்கெட்ல வித்துட்டு கோல்டா வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இது அங்க ஒரு மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரிச் மினரல்ஸ், சைனால கிடைக்கக்கூடிய ரிச் டைட்டானியம் மாதிரியான மினரல்ஸ் எதையுமே அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்றது கிடையாது. முக்கியமான மூணாவது விஷயம், அமெரிக்காவில் எந்த முதலீடுகளுமே சைனாவினுடைய எந்த நிறுவனமே பண்றது இல்ல. அபிஷியலா கடந்த மார்ச் மாசமே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்ட்டாங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய முக்கியமான இன்வெஸ்டர்ஸ் எல்லாருமே கிட்டத்தட்ட 2020ல இருந்து இப்ப கம்பேர் பண்ணும்போது 1000% அதிகமாயிருக்குன்னு அல் ஜசீரா எழுதுறாங்க. பாஸ்போர்ட் வாங்குறது, வெளிநாடுகளில் முதலீடு பண்ணுவதற்காக அமெரிக்காவை விட்டு வேற இடத்தை தேடி ஓடுகிறார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய கட்டுரைகள் தொடர்ச்சியா வந்துகிட்டு இருக்கு. அப்ப இதெல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்கா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஹோப்பான இடமா இல்லாம மாறிடுச்சு. அப்ப ஏசியா தான் இனிமேல் ஃபியூச்சர். அப்ப ஏசியா ஃபியூச்சர் அப்படின்னு வரும்போது இந்தியா வேற வழியே கிடையாது. ரஷ்யாவை நம்பி, சீனாவை நம்பி இங்க இருக்கக்கூடிய ஆசிய பொருளாதாரம் குளோபல் சவுத்தை நோக்கி தான் நகர்ந்தாகணும். அப்படி இந்தியா நகர்ந்தா மட்டும்தான் இந்தியாவுக்கு லாங் டேர்மா பெனிஃபிட் இருக்கும். அமெரிக்காவை ஒரு காலத்திலயுமே ஃபாரின் பாலிசியா நம்ப முடியாது. எல்லா காலத்திலையும் ரஷ்யா நம்மளோடு நின்றுருக்கிறது. டிஃபென்ஸ்ல, நியூக்ளியர் பிளான்ட்ல, எல்லா விஷயத்திலையும் வந்து இந்தியா கூட வந்து தொடர்ச்சியா நின்றுருக்காங்க. இப்ப சிந்தூர் ஆபரேஷன்ஸ்ல கூட ரஷ்யாவினுடைய அவங்க கொடுத்த விமானங்கள் தான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய அந்த ஆமா பயங்கரா இருந்துச்சு.
மாரல் சப்போர்ட் கூட இருந்துச்சு. ம்.
ஸோ அப்போ அதனால வந்து இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த கூட்டமைப்பை நோக்கி நகர்றதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. அது ஒரே ஒரு சமிகையோட முடிச்சிடுறேன். பிரம்மபுத்திரால டேம் கட்ட போறதாக சீனா அறிவிச்சாங்க. பிரம்மாண்டமான டேம், உலகத்திலேயே பெரிய டேம். அதை எந்த விதமான எதிர்ப்புமே இந்தியா தெரிவிக்கல. அமைதியா இந்தியா கடந்து போயிடுச்சு. முதல்ல அறிவிச்சப்ப பயங்கரமா டிஸ்கஷனா மாறிச்சு. ஆனா போன 15 நாளைக்கு முன்னாடி அறிவிச்சப்ப எந்த டிஸ்கஷனுமே இல்லாம போயிருச்சு.
ம்.
அந்த டேம் அறிவிச்சதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா நேரடியாகவே ஜெய்சங்கர் போனாரு, நிறைய பேசினாங்க. அப்ப இந்தியா சீனாவிடம் ஒரு சாஃப்ட் கார்னர் தான் இருக்காங்க. ஜெய்சங்கர் வெளிப்படையா பேசுறாரு, சைனா கூட நம்ம எப்படி போய் சண்டை போட முடியும், நம்மளை விட 4 மடங்கு பெரிய பொருளாதாரம் அப்படின்னு ஓப்பனாவே பேசுறாரு. சோ அப்போ ஆசியாவை நோக்கி இந்தியாவினுடைய டிப்ளமசியும் பொருளாதார கூட்டமைப்புகளும் ஸ்ட்ராங்கா மாறிக்கிட்டு இருக்குது அப்படிங்கறதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி, நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.